எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, எத்தகைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் 3 கிரகங்கள் முக்கியமாக இந்த காலகட்டங்களில் நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்காங்க. அந்த கிரகங்களால் எத்தகைய மாற்றங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். கன்னியா ராசி கால புருஷனுக்கு 6வது ராசியா வருதுங்க. இந்த அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசியில 2வது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சந்திரன் தான். பொதுவா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரனுடைய சேர்க்கை வந்து இருந்ததால குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரிங்க, கொஞ்சம் நீங்க அதிகமான ஒரு பின்னடைவுல பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஃபேமிலி லைஃப்லையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள், உள்ளுக்குள்ள உள்பூசல்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். ரெண்டாவது, தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலும் ஒரு சில சாதகமற்ற விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் சனி 6ஆம் இடத்துல இருந்ததால தேவையற்ற கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடியில இருந்து வந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புதுசாக ஒரு இன்கம் வரத்துக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. அதாவது ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சைடில் இன்னொரு ஒரு வேலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை பார்ட் டைமாக ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி செகண்ட் இன்கம்காக ஒரு முயற்சிகளை தற்போது நீங்கள் எடுக்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி 7ஆம் இடத்துல தனித்திருக்கார். சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 8ல சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா 8ஆம் இடத்துல அவர் மறைந்தாலும் கூட தன்னுடைய வீடான 2ஆம் இடத்தை தானே பார்ப்பார். அப்ப இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுத்தே தீருவார். சரிங்களா? காசு கண்டிப்பா வரும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் யாராவது இருக்குன்னா இந்த பிரச்சனைகள் தற்போது சரியாகும். மெல்ல மெல்ல கொஞ்சம் மாற்றங்களை வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு போகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கியத்துல முதல் பகுதியில சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. சூரியன் புதனுடைய சேர்க்கையானது பாக்கியத்துல இருக்கிறது சிறப்பு தான்.
தந்தையால் முன்னேற்றம், தந்தை வழி உறவுகளால் முன்னேற்றம், தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அன்பும் ஏற்படுறது, பிரச்சனைகள் குறையிறது, கருத்து வேறுபாடுகள் குறையிறது, இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன மாதிரியான சந்தோஷங்கள்லாம் இன்னும் கிடைக்கலையோ, எதெல்லாம் நீங்கள் இன்னும் அனுபவிக்கலையோ அதெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை பெறும். சரிங்களா? திருமணத்துக்கான முயற்சிகள் தற்போது எடுக்கிறது. ஏன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்துல சனி வந்து அமர்ந்திருந்தாலும் கூட சுக்கிரன் குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது நல்லதொரு குடும்ப வாழ்க்கை, நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்து தீருவார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா 2ஆம் இடம் குரு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தின் கீழே இருக்கு. 4ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். இப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் படிப்பு ரீதி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளிநாடு போய் படிக்கிறது, வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறது, இது சார்ந்த முயற்சிகள் தற்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்லதொரு ஏற்றம், நல்லதொரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்ச் 2வது பகுதியில ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல குரு, சூரியன், புதனுடைய சேர்க்கையானது இருக்கும். 10ஆம் இடத்துல இத்தகைய இணைவு ஏற்படும் போது என்ன பண்ணுவோம்னா, அரசு சார்ந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்றது, உத்தியோகத்துக்காக முயற்சி பண்றது, அதெல்லாம் தற்போது வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி அரசு வேலைக்காக ஏதாச்சும் எக்ஸாம் எழுதி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த காரியம், அந்த செய்தி, நல்ல ஒரு செய்தி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்தமா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது அதெல்லாம் நல்லாவே வரும் இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? அதே மாதிரி கடன் பிரச்சனையிலிருந்து மெல்ல மெல்ல வெளியே வருவீங்க. அதற்கான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு அல்லது வேலை இல்லாத இளைய பருவத்துக்கு நல்ல ஒரு வேலை தற்போது கிடைக்கும். சரிங்களா? உறுதியாக கிடைக்கும். ஏன்னா ராசி அதிபதியே 10ல உட்காந்து வலுப்பெற போறார் புதன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் புதன் 10ல வலுப்பெறார். அதாவது சூரியன், புதன், குரு இந்த 3 கிரகங்கள் ரொம்ப வலுவான ஒரு தன்மையில இருக்காங்க இந்த மாதத்துல. சரிங்களா? கண்டிப்பாக இந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கு. நான் சொன்ன மாதிரி வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு சரியான ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதம் 2வது பகுதியில் வந்து பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடமான விரய பாவகத்துல செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கையானது இருக்கு. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை 12ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? நீங்க எடுக்கிற காரியங்கள்ல சில முட்டுக்கட்டைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது வெற்றி பெறும். ஏன்னா 3ஆம் அதிபதி இங்க செவ்வாய் தான். அவர் வந்து 3ஆம் இடத்தை கேதுவோட சேர்க்கை பெற்று பார்க்கறனால எடுத்த காரியங்கள சில தடைகள் இருக்கும். அதன் பிறகு அந்த காரியமானது கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளிடம் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களால ஒரு சில சாதகமற்ற விஷயங்கள், பிடிக்காத நிகழ்வுகள், பிடிக்காத விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் கண்டிப்பாக ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அது மட்டும் இல்லாம செலவுகள் கொஞ்சம் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதுவும் வீண் செலவுகள்.
ஏன்னா 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் கன்னியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல ராகு இருந்து குரு 6ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட செவ்வாயினுடைய பார்வையானது கன்னியை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலகட்டங்களை நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமான அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் வெளியில் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க, ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அடிவயிறு சம்மந்தப்பட்ட பகுதி, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. புதிய முயற்சிகள் கண்டிப்பாக சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வெற்றி பெறும். அதே மாதிரி தொழில் வேலை அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பாகவே இருக்கு. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 20ஆம் தேதி இரவு 9:45 மணி முதல் ஜூன் மாதம் 22ஆம் தேதி இரவு 11 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்று சுக்கிரனோட இணைவு பெற்றிருப்பார். ஸோ கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் எதிர்பானம் சம்பந்தப்பட்ட நபர்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையில்லாத, அதாவது பெரிதாக பணம் சம்பாதிக்கணும், இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஆசையை வந்து நிறைய பேர் அதிகமாக காமிப்பாங்க உங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த மாதிரி இதுவும் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான போகத்தை வந்து அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்காதீங்க. இந்த நாட்களில் பெரும்பாலும் பணம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா? புதிய முயற்சிகள் பெரும்பாலும் இந்த நாட்களில் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் கன்னியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.